தற்போதைய அண்மைச் செய்தி, பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் 8 லட்சம் பேர் கூடியதால் இந்த விபத்து நேரிட்டதாக கர்நாடக உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கட்டுக்கடங்காத கூட்டத்தால் கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் கர்நாடக உள்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. 8 லட்சம் பேர் திரண்டதால் இந்த விபத்து நேரிட்டதாக கர்நாடக உள்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று பெங்களூருவில் நடைபெற்ற RCB வெற்றி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்தனர். இந்த நிகழ்வில் 8 லட்சம் பேர் பங்கேற்றதால் தான் இந்த விபத்து நடைபெற்றதாக கர்நாடக உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. 5000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் ரசிகர்கள் கூடியதால் இந்த அசம்பாவிதம் நடைபெற்றதாக கர்நாடக உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. 8 லட்சம் பேர் கூடியதால் இந்த கூட்ட நெரிசலில் 11 பேர் சிக்கி உயிரிழந்ததாக கர்நாடக உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. RCB வெற்றி கொண்டாட்டத்திற்காக 8 லட்சம் பேர் அந்த இடத்தில் கூடியதாலேயே இந்த விபத்து நேரிட்டதாக கர்நாடக உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், கர்நாடக உள்துறை அமைச்சகத்தின் இந்த விளக்கம் குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நடப்பாண்டுக்கான IPL தொடர்ல பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணி சாம்பியன் பட்டத்தை வென்ற நிலையில 18 ஆண்டுகளுக்கு பிறகு கோப்பையை கைப்பற்றி இருக்கக்கூடிய பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணிக்கு வெற்றி விழா கொண்டாட்டம் என்பது நேற்று கர்நாடகா மாநிலத்தினுடைய தலைநகர் பெங்களூரில் இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியத்துல அம்மாநில அரசால் திட்டமிடப்பட்டிருந்தது. முன்னதாக பெங்களூர்ல இருக்கக்கூடிய கர்நாடகா தலைமை செயலகத்திலிருந்து அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியம் வரைக்கும் பேரணியாக செல்வதற்கும் திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் கூட்ட நெரிசல் அதிகமானதன் காரணமாக சின்னசாமி ஸ்டேடியத்திலே நேரடியாக இந்த விழா நடத்தப்படும் என்றெல்லாம் தெரிவித்திருந்தார்கள். இதற்காக பல ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் ஒரே நேரத்துல பெங்களூரில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம் விதான் சௌதா என்று அழைப்பார்கள், தலைமைச் செயலகம் மற்றும் அதே போல சின்னசாமி ஸ்டேடியத்திற்கு வெளியே கூடியிருந்த நிலையில பல்லாயிரக்கணக்கானோர் ஒரே நேரத்தில் கூடியதால் ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி 11 பேர் உயிரிழக்கிறார்கள். அதே நேரத்தில் 50க்கும் மேற்பட்டோர் காயங்களோடு வெவ்வேறு மருத்துவமனைகளுக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில இந்த விவகாரங்கள் தொடர்பாக ஏற்கனவே கர்நாடகாவுடைய அரசானது நீதித்துறை விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. இன்று காலை முதல் பல்வேறு கட்ட விஷயங்களை ஆலோசிக்கக்கூடிய கர்நாடக அரசு, கர்நாடகாவுடைய உள்துறை அமைச்சர் உள்ளிட்டோரெல்லாம் நேரில் சென்று சின்னசாமி ஸ்டேடியம், அதே போல உயிரிழந்தவர்கள் குறிப்பிட்ட எந்தெந்த பகுதிகளெல்லாம் அதிக கூட்ட நெரிசல் ஏற்பட்டது, இப்படியான இடங்களை எல்லாம் காவல்துறையோடு சேர்ந்து ஆய்வு செய்திருந்தார்கள். குறிப்பாக கர்நாடக காவல்துறையினுடைய DGP மற்றும் பெங்களூரு காவல்துறை ஆணையர் உள்ளிட்டோரெல்லாம் இந்த ஆய்வு பணிகள்ல நேரில் ஈடுபட்டிருந்த நிலையில சின்னசாமி ஸ்டேடியத்துல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டதற்கு பிறகாக சரி தோராயமாக 8 லட்சம் பேர் வரை இந்த நேற்று நடைபெற்ற நிகழ்வுல பங்கேற்பதற்காக வந்திருக்கிறார்கள் என்று காவல்துறை மூலம் தங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது என உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். அந்த தகவல்களை எல்லாம் முக்கியமாக பல ஆயிரக்கணக்கில் வருவார்கள் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஏற்கனவே இந்த வெற்றி விழா என்பது ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடுவதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியில பல்வேறு வெளிநாட்டு வீரர்கள் இருந்தார்கள். அவர்கள் உடனடியாக நாடு திரும்ப வேண்டும் என்று பிசிசிஐயும் தெரிவித்துக் கொண்டது. இதன் அடிப்படையிலே 24 மணி நேரத்திற்குள் இதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு நேற்று மாலையே இந்த வெற்றி விழா கொண்டாட்டம் பெங்களூருல நடத்துவதற்கு கர்நாடக அரசு திட்டமிட்டிருந்தது. இருப்பினும் கூட 5000 போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்தார்கள். பல ஆயிரக்கணக்கானோர் மட்டுமே இந்த திடீரென ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விழாவுக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில 8 லட்சம் பேர் வரை வந்திருக்கார்கள் என்று காவல்துறையின் தகவல்களை தெரிவித்திருக்காங்க. மேற்கொண்டு விசாரணை நடைபெற்று வருகிறது என்று கர்நாடகாவுடைய உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா செய்தியாளர்களிடம் தகவல்களை எல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். நேற்று கர்நாடக அரசு சொல்லும் போது கூட குறிப்பிட்ட எண்ணிக்கையில ரசிகர்களுடைய எண்ணிக்கையை குறிப்பிடாமல் பல ஆயிரக்கணக்கான வந்தார்கள். அதனால் திட்டமிட்டதை விட அதிக அளவில் கூடியதால் ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி 11 பேர் உயிரிழந்திருக்கார்கள் என்றெல்லாம் கர்நாடக அரசு தெரிவித்திருந்த நிலையிலே காவல்துறை நேற்று இரவு முதல் தொடர்ச்சியாக எந்தெந்த இடங்களில் எல்லாம் இந்த பாதுகாப்பு சோதனைகள் கட்டவிழ்க்கப்பட்டது, முக்கியமாக எந்த இடங்களில் எல்லாம் கேட்களை உடைத்துக் கொண்டு ரசிகர்கள் உள்ளே வந்தார்கள், அந்த இடத்துல பாதுகாப்பு பணியில எவ்வளவு போலீசார்கள் இருந்தார்கள் என்பது குறித்தெல்லாம் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையிலே காவல்துறை கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கைகளின் அடிப்படையில 8 லட்சம் பேர் வரை நேற்று ஒரே நேரத்தில் திடீரென கூடியதாலே ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி இந்த 11 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற தகவலையும் கர்நாடக உள்துறை என்பது வழங்கியிருக்கிறது. அதிகாரப்பூர்வ தகவல் என்பது காவல்துறையினுடைய முழுமையான விசாரணைக்கு பிறகு கர்நாடகாவுடைய முதலமைச்சர் தரப்பிலிருந்து வெளியிடப்படும் அப்படின்றதையும் உள்துறை அமைச்சர் தரப்பிலிருந்து தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.